உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நமது மூலாதாரத்தில் உறங்கும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யும் ஆற்றல் விநாயகருக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் கணபதியை வணங்கி வர இப்படிப்பட்ட சக்தியை பெற்று ஞான நிலைக்கு நீங்கள் செல்வது உறுதி என்று தாராளமாக நம்பலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/6/2024, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 14வது நாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, சங்கரன் கோவில் கோமதியம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், திருவிடை மருதூர் பிரகத் குஜாம்பிகை பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 இருந்து 1:15 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி சப்தமி மாலை 6:24 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் 12:24 வரை. அதற்கு பிறகு உத்திரட்டாதி.
சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜோதிட சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே நாம் தொடர்ந்து லக்கண பாவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை எப்படி நம்முடைய ஜாதகத்தில் பிறருடைய ஜாதகத்திலே கண்டுபிடிப்பது என்றால், லா என்று போட்டிருந்தால் அதுதான் லக்கண பாவம், அதுதான் முதல் பாவம். இப்பொழுது அங்கே எந்த கிரகம் இருக்கிறதோ அதற்கு ஏற்ப பரிகாரங்களை செய்து நம் கர்ம வினையை நாம் மட்டுப்படுத்தலாம். அதாவது ஜோதிடத்திலே முன்கூட்டி அறிவதால் என்ன பலன் என்றால், நாம் அதை சாந்தப்படுத்தி நமக்கு வருகின்ற கெடுதியை குறைத்து நன்மையை தப்பாமல் தவறாமல் அனுபவிப்பதுதான் இந்த ஜோதிட சாஸ்திரம் நமக்கு கொடுத்திருக்கின்ற பெரிய நன்மையாகும். இப்பொழுது சூரியன் ஜென்ம லக்னத்தில் இருந்தால் அடிக்கடி அவருக்கு ஆயாசம் ஏற்படும், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார். ஏற்கனவே அவருடைய குடும்பத்தில் இருந்த செல்வாக்கு இவர் பிறக்கும் பொழுது குறைந்து போய்விடும். சாதாரண காரியத்துக்கு கூட பல முறை அலைய வேண்டியது இருக்கும். வார்த்தைகளில் சாந்தம் இருக்காது, கடுகடுப்பு நிறைய காணப்படும். ஆரோக்கியமான உடலை பெற்றிருப்பார் என்று சொல்ல முடியாது. உஷ்ண சரீரம், பித்த சரீரம். இதற்கான பரிகாரம், இந்த குறையை உடையவர்கள் தினந்தோறும் காலையில் எழுந்து 3 முறை சூரியனை சாஷ்டாங்கமாக வணங்கி ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமக என்று 12 தடவை ஜபித்தால் போதும். மேலே சொல்லப்பட்ட குறைகள் மெல்ல மெல்ல கட்டுப்பாடுக்கு வந்து நீங்கிவிடும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட நீதியாகும். ஜென்ம லக்னத்தில் சந்திரன் இருந்தார் நல்ல சிகப்பு நிறத்துடன் காணப்படுவார். இதமான பேச்சுகள் வரும். காரியவாதி, சுகத்தில் எந்த குறையும் இருக்காது. பெண்களால் அதிக லாபம் தானாகவே வரும். எந்த ஒரு விஷயத்திலும் சுயநலம் அதிகமாய் காணப்படும். சாப்பாட்டில் அதிக ஈடுபாடும் ருசி ருசியாக உண்ண வேண்டும் என்ற எண்ணமும் விருப்பம் நாளுக்கு நாள் அதிகமாய் இருக்கும். பொதுவாக இதற்கு என்று பரிகாரம் தேவையில்லை. ஏனெனில் தோஷம் இல்லாத நிலை ஆனாலும் திருப்பதிக்கு அடிக்கடி சென்று வந்தால் இன்னும் கொஞ்ச யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கும். ஜென்ம லக்னத்திலே செவ்வாய் இருந்தால் திடீர் திடீர் என்று காரணமின்றி கோபம் வரும். இதனால் நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தாமதமாகும் அல்லது தடைப்பட்டு போகும். இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அடிக்கடி தொந்தரவு படுத்தும். எதிரிகளுக்கு பலம் அதிகமாகும் அல்லது கோர்ட்டு வழக்குகள் எல்லாம் நல்லபடியாக சாதகமாகும் என்று சொல்ல முடியாது. இவர்களுக்கு உரிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் சஷ்டி உபவாசம் இருப்பது நல்லது. பவளம் பதித்த மோதிரம் அல்லது தோடு அணிந்து கொண்டால் நோயின் தன்மையை குறிக்கும். அதற்கு முன்பு இந்த பவள மோதிரம் உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்றதுதானா என்று ஜோதிடரிடம் ஆலோசனை செய்து போடவும். மாதத்திற்கு ஒரு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகனை தரிசித்து மும்முறை வலம் வருவது சிறந்ததாகும். இப்படிப்பட்ட கிரகங்கள் உங்கள் ஜாதகத்திலோ அல்லது நீங்கள் பார்க்கின்ற ஜாதகத்திலோ இருந்தால் அதற்கு உண்டான பலாபலன்கள் மற்றும் பரிகாரம் இதை செய்யும் பொழுது அவர்களுக்கு நன்மை உண்டாகிறது, உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது என்பதை கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இன்று முதல் புதன் பெயர்ச்சியால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழில் பிரகாச நிலையை அடைய போகிறது. வேத ஜோதிடத்திலே கிரகங்களின் இளவரசனாய் கருதப்படுபவர் புதன். இந்த புதன் பேச்சு, படிப்பு, புத்திசாலிதனம், வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாவார். மேலும் கிரகங்களில் புதன் 27 முதல் 30 நாட்களிலே ராசியை மாற்றக்கூடியவர் மற்றும் இவர் mithunam மற்றும் kanni என்ற ராசிகளின் அதிபதியாவார். தற்போது புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசியிலே பயணித்து வருகிறார். இவர் ஜூன் 27ஆம் தேதி புதன் சந்திரனுடைய ராசியான கடக ராசிக்குள் நுழைய உள்ளார்.
கடக ராசியில் புதன் நுழைவதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. அது எந்தெந்த ராசி? குறிப்பாக அவர்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார். பேச்சால் பல முக்கிய வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடை. இப்போது புதன் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே kadagam. கடக ராசிக்காரர்களுடைய முதல் வீட்டில் புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆளுமை மேம்படும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் நடைபெறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், விவேகமும் அதிகரிக்கும். அனைத்து வேலைகளையும் பொறுமையாகவும் திறம்படவும் செய்து முடிப்பேன். திருமணமானவர்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சி இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல மாற்றத்தை காண்பார். இந்த மாற்றமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். நிதி நிலையிலே எதிர்பாராத அளவிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது kanni ராசிக்காரர். kanni ராசியின் 11வது வீட்டிலே புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வை பெறலாம். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கலாம். நீண்ட நாட்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். பணியிடத்தில் நற்பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். முதலீடுகள் செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை பெறலாம். வியாபாரிகளுடைய திட்டங்கள் நல்ல வெற்றி பெறுவதோடு லாபத்தை அள்ளித்தரும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றின் மூலம் நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியத்தை உடைய புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, நீங்கள் அனைவரும் நற்பலனை பெற வேண்டும் என்பதே இறை கட்டளையாகும். அதனால்தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது அனைத்தும் பொது பலன் என்ற காரணத்தால் உங்களுடைய தனி பலன், உங்கள் ஜாதகத்துக்கு உரிய பலன் மட்டும் நீங்கள் பார்க்க விரும்பினால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை, தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் என்னை தொலைபேசியின் வாயிலாக சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழுகின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. புத்தி கூர்மையால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தார். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் புத்தி கூர்மையால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாக தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதாலும் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும்.
நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சியிலே பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்களை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் நீடிப்பதா எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக மௌனியாக இருப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கண்டிப்பாக குறைக்கும். மேலும் அம்பாளின் மந்திரங்களும் உங்களுக்கு உதவி செய்யும், சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் என்பதை கடக ராசியை சார்ந்த அன்பர்கள் மறக்க வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்களை அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்த வரையில் தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவர். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. குடும்ப தலைவர்களின் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரையில் தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி அடையும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவுக்கு திருப்தியை தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சி எடுத்து வெற்றி அடையும் நாளாக இது இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரே ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தோர் உதவுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினும் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்களில் உண்மையானவரை கண்டறிவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய பொது பலனை பார்க்கும் பொழுது இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலில் இருந்து விலக நேரிடலாம். வேலைக்கு செல்பவர் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவர்கள் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணப்படும். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலிருந்து விலக நேரிடலாம். வேலைக்கு செல்பவர் உங்கள் பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் வேலை செய்பவர்கள் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணப்படும். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க போகின்றேன். நன்றி, வணக்கம்.